சகோதரிகள் இருவரும் அந்த நேரத்தில் தவம் செய்து கொண்டிருந்தபோது உச்சைஸ்ரவஸ் குதிரை அருகில் வருவதைக் கண்டார்கள். தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அந்த குதிரையை வழிபட்டனர். அமிர்தம் கடைந்தபோது அந்த குதிரை பிறந்தது. அது குதிரைகளில் சிறந்தது, வேகத்தில் உயர்ந்தது, அழகான உடல் கொண்டது, வயதாகாதது, தெய்வீகமானது, நல்ல அறிகுறிகள் கொண்டது. எப்படி தேவர்கள் அமிர்தத்தை கடைந்தார்கள்? எங்கே மகாவீரனும் அதிக ஒளியுள்ளவனுமான அஸ்வராஜன் பிறந்தான் என்று சொல். பிரகாசமான, அசையாத, சிறந்த ஒளியின் குவியலான மேரு மலையை, தங்கத்தால் பிரகாசிக்கும் சிகரங்களால் சூரியனின் ஒளியை மறைக்கும் மலையைப் பற்றி சொல். அந்த மலை தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு தேவர்களாலும் கந்தர்வர்களாலும் சேவிக்கப்பட்டது. அதை அளவிட முடியாது, யாராலும் வெல்ல முடியாது, அதர்மம் நிறைந்த மனிதர்கள் அதை அணுக முடியாது. கொடிய பாம்புகள் அங்கு வசிக்கின்றன, தெய்வீக மூலிகைகள் அங்கு உள்ளன. அந்த மலை விண்ணை மூடி உயர்ந்து நிற்கிறது, மற்றவர்களால் மனதால் கூட நெருங்க முடியாதது, நதிகள் மற்றும் மரங்கள் நிறைந்தது. பலவிதமான பறவைகளின் கூட்டங்களால் அது இனிமையாக ஒலிக்கிறது. பல இரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட அதன் புனிதமான உச்சியில் தேவர்கள் அனைவரும் அமர்ந்திருந்தார்கள். அமிர்தத்திற்காக அங்கு கூடியிருந்த தேவர்கள் தவம் மற்றும் விரதங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அப்போது நாராயண தேவன் பிரம்மாவை நோக்கி, தேவர்கள் அனைவரும் சிந்தித்துக் கொண்டிருந்தபோது, தேவர்கள் மற்றும் அசுரர்கள் பாற்கடலைக் கடையுங்கள். கடலைக் கடையும்போது அமிர்தம் கிடைக்கும். எல்லா மூலிகைகளையும் ரத்தினங்களையும் சேர்த்து கடலைக் கடையுங்கள், பிறகு அமிர்தத்தை அறிவீர்கள்.